பெயிண்டர், நான் ஒரு சின்ன பேட்டி எடுத்துக்கலாமா?
நான் பெயிண்ட் அடிக்கிற மாதிரி என்கிட்ட என்ன கேட்க போறீங்க? மாட்டிக்கணுமா? சரி, நீங்க கேளுங்க, என்ன கேட்க போறீங்க?
கவர்மெண்ட் ஒரு ஆர்டர் போட்டுருக்கா, தண்ணி அடிச்சு குணமானவங்களுக்கு கவர்மெண்ட் வேணும்னு, அதை பற்றி தெரியுமா?
இடுப்புலாம் வலிக்குது. ஆமாம்மா, நான் கூட கேள்விப்பட்டேன். இந்த தண்ணி அடிச்சுட்டு அவங்க குணமாகறதுக்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற சென்னையில் இருக்கிற கண்ணகி ஆஸ்பத்திரிக்கு போனாக்கா பரிபூர்ணமாக குணப்படுத்தி விடுவாங்களாம். குணப்படுத்திட்டு அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலையும் கொடுக்குறாங்களாம். பசங்களாம் சொல்லியிருந்தானுங்க.
இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இதை பற்றி நான் என்ன சொல்ல முடியும்? நான் கூட வந்து 35 வருஷமா சரக்கு அடிச்சுருக்கிறேன். பெயிண்ட் அடிக்க ஆரம்பிச்சதுலேருந்து நான் சரக்கு அடிச்சுருக்கிறேன். இது எங்களுக்கு வந்து துரோகமாக தான் நான் நினைக்கிறேன். காரணம், இப்போ 35 வருஷமா சரக்கு அடிச்ச எங்களுக்கு ஒரு கவர்மெண்ட் வேலை கொடுக்கலாம் இல்லையா? எங்களுக்கு வயசாயிடுச்சு, இனிமேல் கேட்கவும் முடியாது. இப்போ நீங்க பண்ணிக்கிற வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது சரியா தப்பா அது எனக்கு தெரியல, இருந்தாலும் மனசுல பட்டு சொல்றேன்.
வருங்கால சமுதாயம் நம்ம படிக்கிற பசங்களுக்கு இது எப்படி
ஒரு படிக்கிற பசங்க திருட்டுத்தனமா தம் அடிப்பானுங்க, திருட்டுத்தனமா தண்ணி அடிப்பானுங்க. இப்ப எல்லா பிள்ளைங்களும் வந்து டைரக்டா கஞ்சா அடிக்குதுங்க. இப்ப அவங்களுக்கு நீங்க என்ன பண்ணி கொடுத்துக்கிறீங்கன்னாக்கா, அந்த கஞ்சா அடிக்கிற பசங்களை நீ இனிமே வீட்டுல சொல்லிட்டு போய் தண்ணி அடி அப்படின்ற மாதிரி தான் சொல்லிக்கிறீங்க. ஸ்கூலுக்கு போறதை நிறுத்திட்டு இனிமே எல்லாம் எதனா ஒரு திருட்டு வேலை எதனா ஒண்ணு பண்ணிட்டு நேரா போய் ஒயின் ஷாப்ல போய் சரக்கு அடிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டாக்கா அவனா ஒரே வார்த்தை தான் சொல்லுவான், தண்ணி அடிச்சா அவங்களே ட்ரீட்மெண்ட் கொடுத்து அவங்களே கவர்மெண்ட் வேலை கொடுத்துருவாங்க, படிச்சா வேலை கிடைக்காது அப்படின்ற மைண்ட் செட்டுக்கு எல்லாருமே வந்துடுற மாதிரி நீங்க பண்ணிட்டீங்க. இந்த ஆர்டர் அப்படிதான் பண்ணுதுன்னு சொல்லலாம்.
படிக்கிற பசங்க தவறான பாதைக்கு போகிறதுக்கு இந்த ஆர்டர் வழிவகுக்கும் அப்படி தான் சொல்ல வரீங்க.
ஸ்கூலுக்கு போய் படிக்கிறோமோ இல்லையோ, டெய்லி தண்ணி அடிச்சுன்னா நீ போதை மறுவாழ்வு மையத்துல போயிட்டு மருத்துவம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை நிச்சயம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ கவர்மெண்ட் கொண்டு வந்துக்குது. படிக்கிறதை விட்டுட்டு தண்ணி அடிக்க போங்க. இது ஒண்ணு. இன்னொன்னு, அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா, அரசாங்கம் வந்து கவர்மெண்ட்டுக்கு ஒரு விஷயம் செய்யுது. இப்போ இருக்கிற மறுவாழ்வு மையம், அதாவது இந்த தண்ணி அடிச்சு போதைக்கு அடிமையானவங்க மறுவாழ்வு மையம்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் இருக்குது. இது 50 பிரான்ச்சு 100 பிரான்ச் ஆயிடும். இப்போ 50 பிரான்ச்சு 100 பிரான்ச்சு ஆகும்போது கவர்மெண்ட்டுக்கு ஒரு வருமானம் கிடைக்குது. இப்போ கவர்மெண்டால அங்கே வேலை செய்கிற டாக்டரு, நர்ஸு, கம்பவுண்டர் அவங்களாம் சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ ஒருத்தர் வந்து ட்ரீட்மெண்ட்டுக்கு வராரு, அவர் 3 மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா உன்னை குணப்படுத்தி விட்டுருவோம், உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீங்கள் வந்து சொல்லிக்கிறீங்க. அவர் 3 மாதத்துக்கு வந்து அவர் அந்த ஆஸ்பத்திரிக்குள்ளேயே வந்து சரக்குங்கிறது எல்லாமே கடிக்கும். நீங்க அந்த சரக்குலாம் அடிச்சுட்டு அவர் என்ன பண்ணுவார், வெளியே போகும்போது இந்த டாக்டரு, கம்பவுண்டரு, நர்ஸு எல்லாம் பேசிட்டு ஒருத்தருக்கு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்கணும்னா 50,000 ரூபா கொடு, இல்லை 1 லட்ச ரூபா கொடு, உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிடும் அப்படின்றாங்க. உள்ள போய் சரக்கும் கிடைக்கும், ஒரு ரூமும் கிடைக்குது அவங்களுக்கு உட்காந்து அடிக்கிறதுக்கு. அது மட்டும் இல்லாமல் அவன் குணமாவாமையே ஒரு சர்டிஃபிகேட்டும் கிடைக்குது, கவர்மெண்ட் வேலையும் கிடைக்குது. இது எதை இது நியாயம்? ஒன்று, அரசாங்கம் பிள்ளைங்கள படிக்க விடாம தண்ணி அடிக்க அனுப்புது. இன்னொன்று, போதை மறுவாழ்வு மையம் ஆஸ்பத்திரி 10 பிரான்ச்சுக்கு 100 பிரான்ச்சாக மாறுது. இன்னொன்று, கவர்மெண்ட்ல வேலை செய்கிற டாக்டர், நர்ஸு, கம்பவுண்டர் அவங்களாம் வந்து லஞ்சம் வாங்குறதுக்கு வழிவகுச்சு கொடுக்குறாங்க. இது மூணுமே இந்த ஒரு ஆர்டர்ல வருது. இது எந்த அளவுக்கு வந்து நல்ல விஷயம் அப்படின்னு எனக்கு தெரியல. சரி, நீ இதுதான் செய்வ அப்படின்னா அப்போ இத்தனை வருஷமா தண்ணி அடிச்சுக்கிற எங்களுக்கும் ஒரு நல்லது பண்ணு, எங்களுக்கும் இதே மாதிரி கவர்மெண்ட் வேலை கொடு. எங்களுக்கு வயசாயிடுச்சு, இருக்கிற இந்த 10 வருஷத்துக்கு நான் வந்து கவர்மெண்ட் ஜாப் பண்ணிட்டு ஏதோ ஒரு சம்பளத்தை வாங்கி நிம்மதியா சந்தோஷமா வரும்.
வயசாயிடுச்சுன்னு நீங்களே சொல்கிறீங்க, அப்புறம் எப்படி உங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கொடுக்க முடியும்?
ஏன் முடியாது? இப்போ கவர்மெண்ட்ல ரிட்டையர்ட் ஆனவங்களுக்குலாம் வந்து அவங்க திருப்பி வந்து ஜாயின் பண்ணிட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களா இல்லையா? அதுக்கு ரீஜாயின் பேர் வச்சுக்கிறாங்க. அவங்க வர்றதுக்கு சம்பளம் மட்டும் அது நிரந்தர சம்பளமா கிடைக்கும், மற்ற அலோவன்ஸ் எல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்றாங்க. அது எந்த அளவுக்குலாம் அவங்க அந்த நமக்கு அந்த அளவுக்கு கரெக்டாக பேச தெரியல. அதே மாதிரி எங்களுக்கு வந்து இப்போ வயசாகி போச்சு, இப்போ ஒரு 50 வயசுக்கு மேலே ஆகுதுன்னா இந்த 10 வருஷத்துக்கு நீ எனக்கு கவர்மெண்ட் வேலை கொடு, எங்களையும் ரீஜாயின் பண்ணிக்கோ.
இப்போ நடைமுறைப்படுத்தணுன்றீங்களா வேணான்றீங்களா?
இது எந்த இந்த நாடு எதை பார்த்து போயினுக்குதுன்னு தெரியல. எனக்கு வருத்தமாகுது. நாங்கள் தான் இப்போ பெயிண்ட் வேலை செஞ்சுன்னு தண்ணி அடிச்சுட்டு வீணாக போயிட்டோம். பிள்ளைங்களாச்சும் நல்லா படிக்கும். இப்போ 10வது படிச்சா ஒரு வேலை கிடைக்கும், 12வது படிச்சா ஒரு வேலை கிடைக்கும், டிகிரி முடிச்சா ஒரு வேலை கிடைக்கும். இப்போ இந்த ஆர்டர்ல என்ன போட்டுக்கிறாங்க? பரிபூர்ணமா குணமாயி நீ வந்தீன்னா உன்னோட தகுதிக்கு ஏற்ற மாதிரி உன் வயசுக்கு ஏற்ற மாதிரி வேலை கொடுப்பேன். இப்போ 10வது முடிச்சவனுக்கு வேலை இல்லை, 10வது முடிச்சவனுக்கு தண்ணி அடிச்சா வேலை இல்லை, 12வது முடிச்சவனுக்கு வேலை இல்லை, 12வது முடிச்சுட்டு அது தண்ணி அடிச்சா அவனுக்கு வேலை இருக்குது. டிகிரி முடிச்சவனுக்கு வேலை இல்லை, டிகிரி முடிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரி இருக்கிறவனுக்கு வேலை இருக்குது, அவங்க வயசுக்கு ஏற்ற மாதிரி வேலை இருக்குது. இது என்ன அரசாங்கம் என்ன பண்ண போகுது, என்ன நம்ம நாடு எதை பார்த்து போகுதுன்னு தெரியல. விட்டுருங்க, எனக்கு பெயிண்ட் அடிக்கிற வேலை இருக்குது, சும்மா இதை பற்றிலாம் என்கிட்ட பேசினுக்காங்க.
நாடு நாசமாக போட்டோம்.